வணக்கம் நண்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம pamban வந்திருக்கோம். புதிய pamban பாலத்தோட அப்டேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக. இன்றைக்கி டேட்டான இருபத்தி நாலாம் தேதி எட்டாவது மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை. ஓகேங்களா? இன்றைக்கி வரைய புதிய pamban பாலம் என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். ஏன்னா நம்ம எல்லா ஒரு சனிக்கிழமையுமே இந்த பாலத்தை பற்றின அப்டேட்டை வந்து கண்டினியூவாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம் நம்ம ஃபாலோவர்ஸ்க்காக. ஏன்னா கண்டினியூவாக வந்து நீங்களும் வந்து அப்டேட் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. இதை வந்து தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்க ரொம்ப அதிகமாக இருக்கீங்க நம்ம சேனலில். ஸோ அவங்களுக்காகவே நம்ம இந்த வீடியோஸ் வந்து ப்ரொவைட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஓகேங்களா? இப்போ லாஸ்ட்டாக வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி கூட ட்ரையல் ரன் வந்து நடந்துச்சு. பதினோரு பெட்டிகளை வச்சு அந்த வீடியோவுமே கொடுத்துருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் இந்த சனி வரைய என்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் இந்த மண்டபம் பகுதியோட எண்டு புதிய pamban பாலத்தோட தொடக்கத்திலேருந்து நம்ம வீடியோ எடுத்து ரொம்ப நாளாச்சு. அதாவது ஒரு மூணு வாரத்துக்கு மேலாவது நம்ம வீடியோ கொடுத்து, அதனால இந்த மூணு வாரத்துக்குள்ளே இங்கே என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம புதிய pamban பாலத்தோட தொடக்கத்துலேயும் மண்டபத்தோட எண்டுலையுமே இருக்கும். ஸோ நான் எல்லாத்தையுமே டீட்டெயிலாக காட்டுறேன். இங்கேருந்தும் காட்டுறேன், பக்கத்தில் போயும் நான் வந்து உங்களுக்கு டீட்டெயிலாக காட்டுறேன். இன்றைக்கி காற்றோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்கனால நீரோட்டமும் ஹெவியாக இருக்குது. ஸோ அதையுமே நம்ம வீடியோவில் வந்து கவர் பண்ணியிருக்கோம். ஸோ டாப் டு எண்ட் ஓகேங்களா? இந்த மண்டபத்தோட எண்டு புதிய pamban பாலத்தை ஸ்டார்டிங்கில் இருந்து pamban ரயில்வே ஸ்டேஷன் வரைய எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே டீட்டெயிலாக இந்த வீடியோவில் இருக்குது. அதனால் கண்டினியூவாக இந்த வீடியோவை பாருங்கள். இப்போ நம்ம அப்படியே முன்னாடி நடந்து போய்கிட்டு இருக்கோம். அதாவது புதிய pamban பாலத்தோட தொடக்கத்துக்கு. ஏன்னா அங்கேருந்து உங்களுக்கு வியூவு, நீரோட்டம் எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக காட்டுறேன். நம்ம லாஸ்ட்டாக வீடியோ போட்டிருந்தோம்ல இங்கேருந்து, அப்போ போடும்போது என்னென்னா வெறும் கம்பங்கள் மட்டும் நட்டி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த வயர் எல்லாம் வந்து இருந்துச்சு. இப்போ என்னென்னா அந்த வயர் எல்லாத்தையுமே இன்ஸ்டலேஷன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தெரியுதுங்களா? ஸோ இந்த வயர் இங்கே இருந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வரையும் இந்த வயர் எல்லாமே கண்டினியூவாக போக ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த கம்பங்கள் இருக்குல்ல, எலக்ட்ரிக்கல் கம்பங்கள், அங்கேயுமே கனெக்ஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதாவது மண்டபத்தில் இருந்து ஸ்டார்ட் ஆகலை. இந்த இருக்கா இப்போ நான் காட்டுறேன்னா இந்த போஸ்ட்ல இருந்து தான் இப்போதைக்கு ஸ்டார்ட் ஆகிருக்கு. இதுக்கு முன்னாடி இருக்கிற போஸ்ட்டில் கூட அந்த வயர் கனெக்ஷன் எதுவுமே கொடுக்காம தான் இருக்காங்க. ஸோ உங்களுக்கு எல்லாத்தையுமே நான் டீட்டெயிலாக காட்டுறேன். அப்போனா மட்டும்தான் உங்களுக்கு புரியும், தெரியுதுங்களா? ஸோ இந்த கம்பம் இருக்குது. அதுக்கு முன்னாடி இருக்கிற கம்பம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரீயாக தான் இருக்குது. அதில் எந்த ஒரு கனெக்ஷனுமே இல்லை. இந்த கம்பம் தான், அதாவது புதிய pamban பாலத்தோட இந்த எலக்ட்ரிக்கல் போல் இங்கே இருந்து தான் அந்த கனெக்ஷன் வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. இங்கேருந்து ஃபுல்லாக வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் வரைய போகுது. நம்ம நமக்கு தெரிஞ்ச அளவு நம்ம ஜூம் பண்ணி வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். அது மாதிரி சுற்றுலா பயணிகள் யாராவது வந்தீங்கன்னா இங்கே வர ஆசைப்படாதீங்க, யாருக்கும் அலௌடு கிடையாது. நம்மளே இருக்கிறவங்களோட பெர்மிஷன் கேட்டு தான் வீடியோ வந்து எடுத்து போடுறோம். அதனால் யாரும் வராதிங்க. இது வந்து பொது வழி கிடையாது. நீங்கள் எங்கேருந்துனாலும் பாருங்கள். பார்க்குறவங்க இந்த வீடியோ மூலியமாகவே உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்த ஃபீல் கிடைக்கும். அவ்வளவுக்கு நம்ம வந்து ஒரு கிளாரிட்டியில் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
இப்போ நம்ம சேனலில் வந்து கண்டினியூவாக வந்து புதிய பாம்பன் பாலத்தோட அப்டேட் பார்க்குறவங்க ரொம்ப பேர் இருக்கீங்க. ஆனால் இனிமேல் என்னென்னா அக்டோபர் ஒன்றாந்தேதி ஓப்பன் பண்ண போகிறாங்க. அதனால் ரொம்ப இன்னும் ஒரு ஒரு மாதம் தான் இருக்குது. அதுக்குள்ளே யாருக்கெல்லாம் இன்னுமே அக்டோபர் ஒன்றாந்தேதி ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்கிற தெரியாதவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இவ்வளோ வேலைகள் நடந்து முடிஞ்சிட்டா நம்மளும் ராமேஸ்வரம் போகணும்னு நினச்சிருந்தோம். ஸோ இப்போதைக்கு ட்ரெயின் ஒரு வழியாக ஓப்பன் ஆக போகுது அப்படின்னு சொல்கிற அப்டேட்டை வந்து அவங்களுக்கு கொண்டு போய் சேருங்க. தெரியுதுங்களா கடலோட நீரோட்டம் வந்து இன்றைக்கி எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்கிறது உங்களுக்கு வந்து நான் பக்கத்துலேயுமே இருந்து காட்டுறேன். அதாவது தென்கடலில் அதிகப்படியான காற்று வந்து வீசிக்கிட்டு இருக்கிறனால இந்த நீரோட்டம் வந்து ஹெவியாக இருக்குது. நம்ம இருபத்தி ஒன்றாந்தேதி அந்த ட்ரெயின் போகும்போதும் வீடியோ எடுத்திருந்தோம். அன்னைக்குமே நம்மளால் ஷூட் பண்ண முடியல, அவ்வளோ காற்று அடிச்சிச்சு. நீரோட்டத்தையுமே நம்ம வந்து கவர் பண்ணிடலாம். ஏன்னா பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாவும் இருக்கும். சரி இப்படி வந்து கடல் வந்து சேருது அப்படின்னு சொல்கிறது தெரிஞ்சுக்கிருவீங்க அதுக்காக. ஏன்னா இது வந்து தென்கடல், இந்த நீரோட்டம் வந்து போய் வடகடலோட சேரும். ஸோ அந்த காட்சியுமே உங்களுக்கு வந்து காட்டுறேன். ஏன்னா கம்ப்ளீட்டாக நம்ம வெறும் பாலத்தை மட்டும் காட்டியிருந்தாலும் போர் அடிக்கும். அதனால் அங்கே இருக்கிற விஷயங்களுமே நம்ம எப்போதுமே கவர் பண்ணுறது உண்டு. ஓகேங்களா? ஸோ இங்கே இருந்து இதுவரைய வியூ பார்க்காதவங்களும் பார்த்துக்கிறங்க. இங்கே என்னென்ன வேலைகள் நடந்து முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே தெரிஞ்சுக்கிறோங்க. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இந்த ட்ராக்கில் ஆல்ரெடி போய் காட்டியிருக்கோம். இப்போ நான் ஜஸ்ட்டு சர்வீஸ் ட்ராக்கில் போயிட்டு உங்களுக்கு வேறு ஏதாவது வேலைகள் நடந்திருக்கா அப்படின்னு சொல்கிறத வந்து காட்டுறேன். இப்போதைக்கு மண்டபத்தோட ஸ்டார்டிங், அதாவது அந்த மண்டபம் ஸ்டார்டிங் பகுதிகளில் இருந்து ஸ்டார்ட் ஆகுற பாலங்கள் இப்போதைக்கு அந்த மண்டபத்தோட எண்டு புதிய பாம்பன் பாலத்தோட ஸ்டார்டிங்கில் வந்து இந்த வேலைகள் தான் நடந்திருக்கு. அந்த கம் அந்த வயர் போகுது தெரியுதுங்களா? ஸோ உங்களுக்கே டீட்டெயிலாக தெரியும். அந்த வயர் வந்து இது மூலிய இதுக்குள்ள வழியே தான் போகுது. ஸோ இந்த வயரு போகிறதும் வந்து சென்று பாலம் வரையவே போயிருக்கு. சென்று பாலம் வரைய போனதை நம்மளால் கணிக்க முடியுது. ஆனால் சென்று பாலத்தில் இருந்து எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஏன்னா அங்கேருந்து நம்மளால் ஜூம் பண்ணி பார்க்க முடியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடங்கள்ல இருக்கிற நீரோட்டத்தையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். எவ்வளோ நீரோட்டம் ஹெவியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரியுதுங்களா? ஸோ இதுதான் வந்து தென்கடலும் வடகடலும் சேர்றது பாம்பனோட, தெரியுதுங்களா? இப்போ உங்களுக்கு பார்க்கும்போது டீட்டெயிலாக தெரியும். இப்போ நான் காட்டுற கடல் பக்கம் என்னென்னா வடகடல்னு சொல்லுவோம். ஸோ அங்கே அலைகள் இல்லை. இந்த தென்கடலோட நீரோட்டம் ஹெவியாக இருக்கிறனால இந்த இடங்கள்ல வந்து அந்த நீரோட்டம் ஹெவியாக இருக்குது. இந்த இடத்துலலாம் ஏதாவது மிஸ் பண்ணி கீழே விழுந்தோம்னா நம்மளால் கொஞ்சம் கூட நிற்க முடியாது, கடல் வந்து இழுத்துக்கிட்டு போயிடும். அவ்வளோ ஹெவியாக இருக்கும். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போது எவ்வளோ எஃபெக்டிவாக இருக்குது அப்படின்னு சொல்கிறது தெரியலை. ஆனால் நேரில் பார்க்கும்போது அந்த காற்றுக்கும் இந்த நீரோட்டத்துக்கும் ரொம்பவே ஹெவியாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நேரில் வந்து இங்கே பார்க்க முடியாது. ஆனால் நம்ம சேனலில் இந்த வீடியோ மூலியமாக இப்படி இருக்கிற ஒரு நிலைமையை உங்களால் தெரிஞ்சுக்கிற முடியும். ஓகேங்களா? ஸோ வேறு இந்த காற்று அதிகமாக இருக்கிறனால கடலுக்கெல்லாம் போகல. அதனால தான் போட்டுகள் எல்லாமே அப்படியே இருக்குது. இப்போதைக்கு இங்கே என்னென்ன வேலைகள் நடந்துருந்துச்சு, அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்களில் வயர் ஃபிக்ஸ் பண்ணது, அதுக்கப்புறம் இந்த வயர் போனது எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயில்டாக வந்து உங்களுக்கு காட்டியாச்சு. அதுக்கப்புறம் இங்கே இருந்து நம்ம சென்று பாலத்துக்கு வந்துடுவோம். அந்த சென்று பாலத்தில் என்னென்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதையுமே நான் வந்து உங்களுக்கு காட்டுறேன். லாஸ்ட்டாக வந்து இருபத்தி ஒன்றாந்தேதி ட்ரெயின் போனதுக்கப்புறம் இந்த சென்ட்ரு பாலங்களில் வந்து வர்ணங்கள் பூசினாங்க. அதாவது சென்டரில் செங்குத்து பாலம் இருக்குல்ல, அதில் வந்து வர்ணங்கள் பூசினாங்க. அந்த வெள்ளை கலரை வந்து மறுபடியும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இங்கே டாப் செக்மெண்ட் பாருங்களேன், லாஸ்ட் வீக் பார்த்ததுக்கும் இந்த வாரம் டாப் செக்மெண்ட் பார்க்குறதுக்கும் ரொம்பவே டிஃப்ரெண்ட் இருக்குது. நல்லா வந்து ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிட்டாங்க, தெரியுதுங்களா? ஸோ முன்னாடிலாம் இந்த முன்னாடி வந்து கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சு ஓப்பனில், இப்போ நல்லா க்ளோஸ் பண்ணிட்டு ரெண்டு மூணு ஹோல் தான் இருக்குது. ஸோ இதே செக்ஷனை வந்து நான் இன்னொரு ஆப்போசிட்டில் இருக்கிற டாப் செக்மெண்ட்டையும் காட்டுறேன், அப்போது உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். அது மட்டும் இல்லாமல் இந்த செங்குத்து பாலத்தில் டபுள் ட்ராக்னால அந்த ரெண்டாவது பாலங்கள் வந்து அமைச்சுக்கிட்டு இருக்காங்க. அது இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. அதாவது ஒரு பாலத்துலாம் ட்ரெயின் போச்சு, அது ஃபுல்ஃபில் முடிஞ்சிருச்சு, அது வந்து கரெக்டாக வந்து பூர்த்தி ஆயிருச்சு. ஆனால் ரெண்டாவது ட்ராக் உங்களுக்கு தெரியுதுங்களா, இன்னுமே வந்து இன்கம்ப்ளீட்டில் தான் இருக்குது, ப்ராசஸிங் வந்து போய்கிட்டே இருக்குது, தெரியுதுங்களா? ஸோ அது வந்து இன்னும் கம்ப்ளீட் ஆகலை. நம்ம அடுத்த வாரம் வந்து பார்க்கலாம் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிருக்கணும். ஸோ இப்போ நான் ஒரு டாப் செக்மெண்ட் கம்ப்ளீட்டாக க்ளோஸ் ஆகி இருந்ததை நான் காட்டினேன். அது மாதிரியே இந்த டாப் செக்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஓப்பனில் இருக்குது. ஸோ அங்கேயுமே ஒரு சின்ன சின்ன வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது, ஓகேங்களா? தெரியுதுங்களா? ஸோ இந்த டாப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் இருக்குது, அதை வந்து க்ளோஸ் பண்ணிடுவாங்க. நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து பார்க்கலாம். ஸோ இது வந்து சென்ட்ரு பாலத்தில் நடந்திருக்கிற அப்டேட்டு. இன்னுமே சில வேலைகள் நடந்துகிட்டு இருக்குது, அதையுமே நான் வீடியோவில் காட்டுறேன். ஸோ நம்ம முடிஞ்ச லெவலில் ஸ்லோவாக தான் இந்த டைம் வந்து கேமரா வந்து திருப்பி இருக்கோம். ஏன்னா ரொம்ப பேர் வந்து மடி மடி நான் வந்து ஸ்லோ பண்ணாலுமே இன்னும் பத்தலை, இன்னும் ஸ்லோவாக காட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்றீங்க. ஸோ சென்ட்ரு பிரிட்ஜை டீட்டெயிலாக உங்களுக்கு ஜூம் பண்ணி உங்களுக்கு காட்டியாச்சு என்ன நிலமையில இருக்குன்னு தெரியுதுங்களா? செங்குத்து பாலம் வந்து உங்களுக்கு அந்த டாப் செக்மெண்ட் இருக்கிற தூணை காட்டிலும் இதோட ஒயிட்னஸ் வந்து கூட இருக்குது. ஏன்னா இப்போ தான் வந்து அந்த ஒயிட் வந்து அடித்தாங்க. ஸோ அதனால ரொம்பவே பாலிஷாக தெரியுது. ஏன்னா இது கடலில் இருக்கிறனால கிட்டத்தட்ட ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்கு ஒரு டைம் அடிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் பெட்டராக இருக்கும். அப்படி தான் வந்து பழைய பாலத்தோட தான் பண்ணுவாங்க. அது மாதிரி தான் இதையுமே அவங்க வந்து சேஃப்டியாக வச்சுக்கணும். அதோட மெயின்டெனன்ஸ் ரொம்பவே முக்கியம். கடல் காற்றுல கடலில் இருக்கிறனால நார்மலாக இருக்கிற இடங்களை விட இதோட மெயின்டெனன்ஸ் கூட. அது மட்டும் இல்லாமல் இந்த பாலங்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தாங்கல்ல சென்ட்ரல் பிரிட்ஜிலேருந்து, ஸோ அங்கே எல்லாமே இந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் நட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கம்பங்கள் இங்கே இருந்து தரைப்பகுதி வரைய ஃபுல்லாகவே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதையுமே நான் உங்களுக்கு வந்து தரைப்பகுதியிலேருந்து காட்டும் போது இன்னும் உங்களுக்கு கிளாரிட்டியாக நல்லாவே தெரியும், ஓகேங்களா? ஸோ அங்கேருந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் என்னென்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த கம்பங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஏன்னா ட்ராக் ஆல்ரெடி வச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன வேலை, அந்த கம்பங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டு சைடில் இருக்க அந்த எல்லோ ட்ராக் வந்து ஃபிக்ஸ் பண்ணணும், ஓகேங்களா? ஸோ அந்த வேலைகள் எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்கு. ஸோ இங்கேயுமே பார்த்துக்கிறங்க அந்த ஹெவியான நீரோட்டத்தை. ஸோ இதுதான் வந்து சென்ட்ரு பாலத்தில் நடந்திருக்கிற அப்டேட்டு. அது மட்டும் இல்லாமல் சின்னதாக இன்னொரு வேலைகளுமே இந்த சென்ட்ரு பாலத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு அந்த சென்ட்ரு பிரிட்ஜில். அதை வந்து நான் உங்களுக்கு வந்து இப்போ நான் காட்டுறேன். அதாவது நம்மளோட தூண் இருக்குல்ல, அந்த செங்குத்து பாலத்தோட தூண், அந்த டாப் செக்மெண்ட் வச்சிருக்கிற தூணு கீழே வந்து தனியாக ஒன்று கட்டுறாங்க.
தெரியுதுங்களா? ஸோ இந்த மாதிரி கட்டிக்கிட்டு இருக்காங்க. இந்த கட்டுறது வந்து இந்த சைடு மட்டும்தான் கட்டியிருக்காங்க. அதாவது மண்டபம் பகுதியிலேருந்து வந்து சென்ட்ரல் பிரிட்ஜ் அட்டாகும் அட்டாச் ஆகும்ல, ஸோ அங்கே தான் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு ஆப்போசிட்டில் வந்து கட்டலை. அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து காட்டிடுறேன். அங்கே வந்து மேபி பார்க்கலாம் நெக்ஸ்ட் வீக்கு வந்து இது எப்படி வருது, இன்னும் டாப்பில் மேலே வரைய வருதா இல்லை இதோடைய கம்ப்ளீட் ஆயிருதா அப்படின்னு சொல்கிறது சரியாக நமக்கு தெரியலை. பட் இந்த பக்கம் எதுவுமே கட்டலை. ஓகேங்களா? இதுதான் நடுப்பாலத்தில் இப்போதைக்கு நடந்திருக்கிற அப்டேட்டு. இங்கே இருந்து தரைப்பகுதி போயிட்டு அங்கே என்ன கண்டிஷனில் இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே உங்களுக்கு நான் காட்டிட்டு, அப்படியே ரயில்வே ஸ்டேஷன் என்ன நிலமையில இருக்குது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்களே பார்த்துக்கிறங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம தரைப்பகுதிக்கு வந்துட்டோம். ஸோ இங்கேருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த எலக்ட்ரிக்கல் கம்பங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்கிறத கிளியராக தெரியும். ஏன்னா நம்ம வந்து சன்ரைஸ்க்கு ஆப்போசிட்டில் இருந்து எடுத்தனால அந்த கிளாரிட்டி உங்களுக்கு வந்து கிடச்சிருக்காது. இங்கேருந்து பார்க்கும்போது உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டியாக தெரியும். தெரியுதுங்களா? அந்த கம்பங்கள் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு மேலே வைக்கிற அந்த எலக்ட்ரிக்கல் சம்மந்தமான ஐட்டம் வந்து இன்னும் வைக்கல. அது மாதிரி இந்த எல்லோ ட்ராக்குமே சென்டர் பிரிட்ஜ் வரைய போகலை. ஓகேங்களா? ஸோ அது வந்து நார்மலாக தான் இருக்குது. இதுதான் தரைப்பகுதிகளில் இருக்கிற எல்லா ஒரு பெரிய மெட்டீரியலுமே ஃபிக்ஸ் பண்ணனால தரைப்பகுதிகளில் அவ்வளோவா பெரிய மெட்டீரியல் எதுவும் இல்லை. ஸோ சின்ன சின்ன இந்த வேலைகள் தான் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதுதான் வந்து இந்த வாரம் வரைய புதிய பாம்பன் பாலத்தில் நடந்து முடிஞ்ச வேலைகள். அதாவது ஆகஸ்ட் மாதம் எண்டு வரப்போகுது. ஸோ இதுவரையும் இந்த வேலைகள் முடிஞ்சிருக்கு. இன்னுமே ஒரு சென்டரில் வந்து ஒரு மாதம் தான் இருக்குது, செப்டம்பர். இதில் என்னென்ன வேலைகள் நடத்துகிறாங்க அப்படின்னு சொல்கிறதையுமே நம்ம வந்து பார்க்கலாம். ஏன்னா அக்டோபர் ஒன்றாந்தேதி ட்ரெயின் ஓடும் அப்படின்னு சொல்கிற ஒரு தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்டேஜ் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுத்துட்டாங்க. அதனால் கண்டிப்பாக ட்ரெயின் ஓடத்தான் செய்யும். இன்னுமே ரிஹர்சல்னு சொல்கிறது என்னென்னா, ட்ரெயினை பார்த்தாச்சு, அதாவது அது மேலே வந்து பெட்டிகள் பதினோரு பெட்டி வச்சு ட்ரெயின் ரிஹர்சல் பார்த்துட்டாங்க. பட் இன்னுமே லிஃப்ட் வந்து அப் பண்ணி பார்க்கல. ஸோ அதோட ட்ரையலும் பார்க்கும்போது கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்காக கண்டிப்பாக கொடுப்போம். ஸோ அப்படியே நான் ஆப்போசிட்டில் எதுக்கு வர்றேன்னா, ஜஸ்ட் உங்களுக்கு பாம்பனோட ரயில்வே ஸ்டேஷனையுமே காட்டிடுறேன். அப்போனா அங்கே என்ன வேலைகள் முடிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறது தெரியும். ஜஸ்ட் வந்து லேசாக ரெஃப்ரெஷ் பண்ணியிருக்காங்க பாம்பன் ரயில்வே ஸ்டேஷனை, தெரியுதுங்களா? அந்த பெயிண்டிங் எல்லாமே போட்டு ரொம்ப ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குது. அந்த நடைமேடையெலாம் ரொம்ப லென்த்தியாக இருக்குது. முன்னாடி வந்து இவ்வளவு லென்த்தாக இல்லாமல் இருந்துச்சு. ஒரு கிளி ரொம்ப அழகாகவும் தெரியாது. இப்போ வந்து நீட்டாக அழகாக இருக்குது. அந்த பழைய ரயில்வே ஸ்டேஷனையும் புதுப்பிச்சு வச்சுருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வேலைகள் தான் கம்ப்ளீட்டாக வந்து பாம்பனில் நடந்திருக்கு. இப்போதைக்கு இந்த வாரம் வரைய என்ன வேலைகள் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத நம்ம வீடியோ மூலியமாக டாப் டு எண்ட் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவோட இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தாலும் இல்லை இந்த வீடியோவோட கிளாரிட்டி நல்லா இருந்தாலும் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறத கமெண்ட் பண்ணிவிட்டு, பாம்பன் அதாவது ராமேஸ்வரம் பாம்பன் இங்கெல்லாம் வந்து ரயிலில் வர நினைக்கிறேன், ஆனால் எப்போ ஓப்பன் பண்ணுறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டிங்கன்னா அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுவரையே இந்த வீடியோ பார்த்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நம்ம நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you friends. Bye bye.